என்னங்க, இந்த நேரத்தில் நீங்கள் என் கூட இருந்தால் நல்லா இருக்கும்ல?
லடாக் பகுதியில் ஒரே கலவரம்மா. நான் போய் தான் ஆகணும்.
விவசாயத்தை மட்டும் விட்டுடாத ஐயா.
ஐயா, ஏன்யா இப்படி பேசுகிற?
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான்காற்றில் அடுத்து வீச இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதி அனுப்பி வைத்தவர் ஆனந்த் சுந்தரராமன் ஈரோடு. அந்த கவிஞர் அதை எழுதி எங்கள் கலையத்து அறிவிப்பாளர் தாயகத்தில் இருக்கும் கவிதாயினி இந்திர ஆனந்தனுக்கு அதை அனுப்பி வைக்க அவர் அதை குரல் பதிவில் அதை எங்கள் கலையத்துக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். அற்புதமான அந்த இரு உள்ளங்களுக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு அவர்கள் கவிதைக்கும் கவிதாயினியின் குரலிலும் இதோ ஒலிக்கின்றது, கேளுங்கள் காற்றில். நீங்களும் என்னோடு சேர்ந்து கைகோத்து கொண்டு வாருங்கள், கேட்போம். இதோ காற்றில் கவிதை.
மனிதத்தை மீட்டெடுப்போம். பற்றெல்லாம் வெறியாகி பண்புதனை வேரறுக்க கற்றதெல்லாம் மறைகின்ற காணலென மாறுவதோ. பற்றெல்லாம் வெறியாகி பண்புதனை வேரறுக்க கற்றதெல்லாம் மறைகின்ற காணலென மாறுவதோ. பகுத்தறிவு திறனெல்லாம் பழிபாவம் சேர்ந்திடவே தகுதியினை இழப்பதுவோ தரங்கெட்ட நிலையெனவே. பகுத்தறிவு திறனெல்லாம் பழிபாவம் சேர்ந்திடவே தகுதியினை இழப்பதுவோ தரங்கெட்ட நிலையெனவே. சுயநலமே முற்கிற்க சொந்தங்கள் வேறாகி பயனறவே வாழ்வென்று பாழாக காண்பதுவோ. சுயநலமே முன்னிற்க சொந்தங்களும் வேறாகி பயனறவே வாழ்வென்று பாழாக காண்பதுவோ. தானுரிய பிற உயிர்க்கு தயவின்றி கேடிழைத்து ஊனுயிரை வளர்ப்பதுவும் உயர்திணையில் சேர்வதுவோ. தானுயர பிற உயிர்க்கு தயவின்றி கேடிழைத்து ஊனுயிரை வளர்ப்பதுவும் உயர்திணையில் சேர்வதுவோ. முன்னோரின் வாழ்வியலை முறையாக பின்பற்றி அன்பென்னும் அரணாலே அறங்காக்கும் எண்ணத்திலே. முன்னோரின் வாழ்வியலை முறையாக பின்பற்றி அன்பென்னும் அரணாலே அறங்காக்கும் எண்ணத்திலே. தன்னிறைவு பெற்றிடவே தரணியெல்லாம் செழித்திடுமே, இன்பமுடன் பல்லுயிரும் இவ்வுலகில் வாழ்ந்திடுமே. தன்னுறைவு பெற்றிடவே தரணியெல்லாம் செழித்திடுமே, இன்பமுடன் பல்லுயிரும் இவ்வுலகில் வாழ்ந்திடுமே.
சான்றாண்மை செஞ்சுடையார் சமத்துவன் வழி நின்றார். மேன்மையுற தானுயர்ந்து மேதினியில் புகழ் கொண்டார். சான்றாண்மை செஞ்சுடையார் சமத்துவத்தின் வழி நின்றார். மேன்மையுற தானுயர்ந்து மேதினியில் புகழ் கொண்டார். மூத்தோரின் வாய்மொழியை முதலாக பணிந்தேற்று பூத்த தினம் வசந்தாரும் புதுமலராய் நிறைந்திருந்தார். மூத்தோரின் வழிமொழியை முதலாக பணிந்தேற்று பூத்த தினம் வசந்தாரும் புதுமலராய் நிறைந்திருந்தார். வேற்றுமையை விலக்கிடவே வெற்றிகளும் கை சேரும். ஏற்றம் தரும் நல்லொழுக்கம் இம்மையிலே வேறாகும். வேற்றுமையை விலக்கிடவே வெற்றிகளும் கை சேரும். ஏற்றம் தரும் நல்லொழுக்கம் இம்மையிலே வேறாகும். சகமாந்தர் அனைவரையும் சரிநிகராய் மதிக்கின்ற மகத்துவமாம் இணையில்ல மனிதத்தை மீட்போமே. சகமாந்தர் அனைவரையும் சரிநிகராய் மதிக்கின்ற சமத்துவமாம் இணையில்ல மனிதத்தை மீட்போமே.
இரு உள்ளங்களுக்கும் ரொம்பவும் நன்றி, நன்றி, நன்றி. கவிஞருக்கும் நன்றி, கவிதாயினிக்கும் நன்றி. எங்கள் கலையத்திற்கு இவ்வளவு அற்புதமான கவிதைகளை அனுப்பி வைக்கும் உங்கள் இருவருக்கும் ரொம்பவுமே நன்றி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் உங்கள் கவிதைகளை எதிர்பார்க்கின்றேன் கலையத்தில். மீண்டும் உங்கள் இருவரையும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் இப்போது உங்களிடமிருந்து பிரிகின்றேன். என் அன்பான அன்பு உள்ளங்களை உங்களிடமிருந்து பிரிந்து மீண்டும் சந்திப்போம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இது ஆர்ஜிஆர் மோகன். மீண்டும் சந்திப்போம்.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, அண்ணா வலிக்குதுண்ணா, அண்ணா என்னை விட்டுருங்கண்ணா.
உலகத்தின் குப்பையினால் மாசடைந்து வாழ்கிறாய். மாசற்ற உயிராக உலகத்தின் வரவு நீ. திரள் போற்ற, மனிதம் போற்ற, வா மனிதா.
யாதும் ஊரே யாவரும் கேளி மனிதா மனிதம் போற்று. யாதும் ஊரே யாவரும் கேளி மனிதா மனிதம் போற்று. தமிழ் தாய் வயிற்றில் பிறந்திருந்தோம், நமக்கு நாமே வகுத்திருந்தோம், ஒன்றே குலமாய் பறந்திருந்தோம், மனிதம் போற்றிய வாழ்ந்திருந்தோம்.
தமிழ் தாய் வயிற்றில் பிறந்திருந்தோம், நமக்கு நாமே வகுத்திருந்தோம், ஒன்றே குலமாய் பறந்திருந்தோம், மனிதம் போற்றிய வாழ்ந்திருந்தோம்.
தமிழ் மொழியே உயிராக,
தமிழினமே உடலாக,
தாய் நாடே மூச்சாக
தன்னகத்தை கொண்டிருந்தோ.
தமிழ் மொழியே உயிராக, தமிழினமே உடலாக, தாய் நாடே மூச்சாக தன்னகத்தை கொண்டிருந்தோம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர், மனிதா மனிதம் போற்று. ஓ யாதும் ஊரே யாவரும் கேளீர், மனிதா மனிதம் போற்று.
வழி தந்தும் ஆக்கம் தந்தோம் மதிக்கெட்டு நாம் நடந்தால் தீயவனே ஆண்டிடுவார், தொப்புள் கொடி அறுத்தெறிவார்.
வாழ்வாகும் வழியாகும் சுதந்திரமே மூச்சாகும். அடமானம் வைத்த பின்னே தன்மானம் தடுமாறும்.
ஆதியும் அந்தமுமாய் ஆழ்கடலின் சிந்தனையை எம் வானட்டும் தேடல்களை விதையென விதைத்திருந்தும்
மனிதன் உணர்வை புதைத்திடும் அதிகாரம் என் செய்யோ.
வரலாற்றை பாரடா, மந்திரிகள் யாரடா? உலக பொதுமறை நிலைத்திடும் வள்ளுவனே அறிவாயோ, அகிலமே தமிழடா.
நியாயம் அதுவேடா.
யாதும் ஊரே யாவரும் கேளி மனிதா மனிதம் போற்று. ஓ யாதும் ஊரே யாவரும் கேளி மனிதா மனிதம் போற்று. யாதும் ஊரே யாவரும் கேளி மனிதா மனிதம் போற்று. ஓ யாதும் ஊரே யாவரும் கேளி மனிதா மனிதம் போற்று.